எங்களிடம் எண்பதாயிரம் செக்காப் இருக்குது, எழுபதாயிரம் செக்காப் இருக்கிறது. தொழிலாளர்கள் செக்காப்பிலே எதுக்கு கையெழுத்து போடுகின்றார்கள், எதற்கு ஆளுங்கட்சி சங்கத்திலே உறுப்பினராக இருக்கிறார்கள் என்றால் அது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். என்னமோ ஆளு ஆளுங்கட்சியினுடைய கொள்கை, கோட்பாடு, அவர்களுடைய நடைமுறை எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்பதற்காக எந்த தொழிலாளியும் உறுப்பினராக இல்லை. ஏன் அவர்களால் இந்த போராட்டத்தை நடத்த முடியாது? ஏன் அதிமுகவால் இந்த போராட்டத்தை நடத்த முடியாது? ஏன் எல்பிஎஃப் ஆல் இந்த போராட்டத்தை நடத்த முடியாது? ஏன் என்று கேட்டால் அத்தனை வினையையும் உருவாக்குறவர்கள் இவர்கள் ரெண்டு பேரும் தான். தொழிலாளர்களை நம்ம எல்பிஎஃப் தொழிற்சங்கத்தை சொல்லவில்லை, இல்லை என்றால் ஏடிபி தொழிற்சங்கத்தை சொல்லவில்லை, ஏடிபி தொழிலாளியை சொல்லவில்லை, இல்லை என்றால் எல்பிஎஃப் தொழிலாளியை சொல்லவில்லை. திமுக அண்ணா திமுகவுடைய அரசு, அந்த அரசுகள் செய்த மிக தவறான, அந்த அரசுகளுடைய மோசமான கொள்கையினுடைய விளைவுதான் இது. இப்ப நாளைக்கு இ பஸ்ஸுக்காக இந்தியா முழுவதும் இயக்கம் நடத்துகின்றோம். சேவ் எஸ்டியூ என்று சொல்லி அரசு போக்குவரத்தை பாதுகாப்போம் என்ற முழக்கத்தோடு இந்தியா முழுவதும் நம்முடைய சிஐடி சங்கம் எல்லா மாநிலங்களிலும் இந்த போராட்டத்தை நடத்துகின்றது. அந்த போராட்டத்தினுடைய முக்கியமான கோட்பாடு என்ன? இன்றைக்கு இந்தியா முழுவதும் இ பஸ் என்ற பெயராலே இ பஸ் என்ற பூதத்தை காண்பித்து இ பஸ் என்ற பேயை கொண்டு வந்து போக்குவரத்து நிறுவனங்களை அழிப்பதற்கான ஏற்பாடுகளை மத்திய அரசு துவங்கி இருக்கின்றது. மத்திய அரசினுடைய இ பஸ் பாலிசி ஒண்ணு இருக்குது. இந்த மத்திய அரசினுடைய இந்த கொள்கையை அமுல்படுத்துவதிலே திமுகவுக்கும், இல்லை என்றால் ஆந்திராவில் இருக்கக்கூடிய கட்சிக்கும், இல்லை என்றால் தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய கட்சிக்கும், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இவர்கள் எல்லோருமே எல்லோருமே முதலாளிகளை கொண்டு வந்து அவர்கள் மூலமாக மின்சார பேருந்துகளை இயக்கி இந்த அரசு போக்குவரத்து கழகங்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு, அது மோடியினுடைய கொள்கை, மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை. இந்த அரசாங்கத்தினுடைய இ பஸ் பாலிசி என்ன? மோடி அரசாங்கம் என்ன கமா போட்டிருக்குதோ, என்ன புஸ்தா வச்சிருக்குதோ, எந்த இடத்தில் எப்படி சென்டென்ஸ் போட்டிருக்கார்களோ அதையே அப்படியே இங்கே கொள்கையாக கடைபிடிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பிஜேபிக்கு என்ன வித்தியாசம்? பிஜேபி அரசாங்கம் இருக்கின்றது, இங்கே திமுக அரசாங்கம் இருக்கின்றது. ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் என்ன? பிஜேபியில இருந்து மதவாதம் என்ற ஒன்ன மைனஸ் பண்ணிட்டா அது திமுக ஆட்சி தான். ரெண்டு பேருக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. இது திமுக மட்டுமல்ல, அண்ணா திமுகவும் தான்.